ஒன்றை நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகம் செய்யும் பொழுது இன்னொன்று அல்லாஹ் அதை விட பன்மடங்கானதை தருவான். மன் தரக்கலில்லா, நீங்க அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு விடயத்தை விடுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கீங்க, ஒரு ஹராமான ஒரு பார்வை, ஒரு பொம்பளை பிள்ளை இல்லாட்டி போன்ல இல்லாட்டி ஃபேஸ்புக்கில் ஏதோ ஒன்று ஹராமான ஒன்று வருகுது, பார்க்கலாம், யாருமே இல்லை, ஹராத்தை செய்யலாம், எந்த தடையும் இல்லை, எல்லா ரைட்ஸும் இருக்கு. ஆனால் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தோட நீங்க உங்களோட பார்வையை கீழே தாழ்த்துங்கோ. அல்லாஹ் உங்களுக்கு 70 விதமான இல்முடைய ஞானத்தை உங்களுக்கு தருவான். ஒரு ஹராமான ஒரு பார்வையை நீங்க பார்க்காம நீங்க உங்களோட முகத்தை திருப்பிட்டேல் அல்லாஹ் 70 வகையான இல்ம ஞானத்தை உங்களுக்கு போறான். இதே போலதான் ஒரு ஹராமான ஒரு விடயத்தை நாம பார்த்துட்டோம் என்றால் அல்லாஹ் தந்த 70 வகையான பாக்கியத்தை, அறிவு ஞானத்தை அல்லாஹ் நம்முடைய உள்ளத்திலிருந்து கலத்திடுவான். அப்ப அதனால நம்ம அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒன்றை விட்டால் அல்லாஹ் அவ்வல உல்வாஹு ஹைரம் மின்ஹா, அதை விட சிறந்ததை அல்லாஹ் என்னோட காலடியில கொண்டு வந்து சேர்ப்பான்.